Karur Chinna Andang சாலையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பனையடியான் திருக்கோவிலில் சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு முதல் நாள் நிகழ்ச்சியாக சுவாமிக்கு சிறப்பு abhishekam நடைபெற்றது. karur மாநகராட்சிக்குட்பட்ட சின்ன ஆண்டாங்கோவில் சாலையில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ Panaidian சுவாமி திருக்கோவிலில் சித்திரை மாத திருவிழா இன்று முதல் தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு இன்று 10/5/2024 காலை கணபதி ஹோமத்துடன் நிகழ்ச்சிகள் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து காவிரி ஆற்று தீர்த்தம் புறப்பட்ட நிலையில் தீர்த்தம் வந்தவுடன் மூலவர் Panaidian சுவாமிக்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு abhishekam நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக காவிரி ஆற்றில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித தீர்த்தத்தால் சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து Panaidian சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்று அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. karur Chinna Andang சாலையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ Panaidian சுவாமி ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு முதல் நாள் நிகழ்ச்சியாக சுவாமி சிறப்பு அபிஷேக நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். அதைத் தொடர்ந்து இன்று இரவு கரகம் பாலிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது என ஆலய நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர்.